அடுத்து நம் பள்ளி ஒருங்கிணைப்பாளர் திரு ரமேஷ் பாண்டி அவர்களை வரவேற்புரை நல்க அழைக்கிறோம்.
வள்ளலார் தமிழ் பள்ளியின் 10வது ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நம் மாணவர்களையும் பெற்றோர்களையும் மற்றும் நம் மாணவர்களுக்கு தம் அலுவலக பணி மத்தியிலும் வீட்டு பணி மத்தியிலும் இடைவிடாமல் கல்வியை போதிக்கும் நம் தன்னலமில்லாத ஆசிரியர்களையும் நம் பள்ளியின் நிறுவனர் மற்றும் முதல்வர் திரு சசிகுமார் அவர்களையும், திருமதி துணை முதல்வர் திருமதி பொற்செல்வி அவர்களையும், ஒருங்கிணைப்பாளர் திரு அருணகிரி அவர்களையும் மற்றும் நம் விருந்தினர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நிகழ்ச்சிக்கு செல்லலாம், வாருங்கள்.
நன்றி ரமேஷ். நம் பள்ளியின் சிறப்பான இந்த 10வது ஆண்டில் நடந்த நிகழ்வுகளின் மீள்நோக்கை வழங்க துணை முதல்வர் திரு அருணகிரி அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். வள்ளலார் தமிழ் பள்ளியின் 10ஆம் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த ஆண்டு விழா நமக்கு ஒரு சிறப்பான தருணம். இந்த 10 ஆண்டுகளில் நாம் கடந்து வந்த பாதையும் அடைந்த சாதனைகளும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையும் உத்வேகத்தையும் அளிக்கின்றன. இந்த சிறப்புமிகு தருணத்தில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த மைல்கல்லை கொண்டாடுவதில் பெருமகிழ்ச்சி. வள்ளலார் தமிழ் பள்ளி இந்த ஆண்டு 360க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களையும் 75க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களையும் துணை ஆசிரியர்களையும் மற்றும் 45க்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்களையும் கொண்டு தமிழ்கல்வி சேவையில் தலைநிமிர்ந்து நிற்கிறது. வள்ளலார் தமிழ் பள்ளியின் மீது நம்பிக்கை வைத்து தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக அயராது உழைக்கும் அன்பு பெற்றோர்களே, உங்களது தொடர்ச்சியான ஆதரவும் ஊக்கமும் எங்கள் மாணவர்களின் வெற்றிக்கு அடித்தளமாக அமைகிறது. நமது ஆசிரியர் பெருமக்கள் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் அவர்களின் தனிப்பட்ட திறமைகளையும் வளர்த்தெடுக்க பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்துள்ளனர். வள்ளலார் தமிழ் பள்ளியின் மாணவர்களின் பன்முக திறன்களை வளர்க்கும் நோக்கில் பல்வேறு குழுக்கள் செயல்பட்டு வருகின்றன. வலையொலி குழு மூலம் மாணவர்கள் தங்கள் பேச்சாற்றலையும் படைப்பாற்றலையும் வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கிறது. சுட்டிகளின் கதைக்களம் எனும் கதை சொல்லும் குழு மாணவர்களின் கற்பனை திறனையும் கதை சொல்லும் திறனையும் ஊக்குவிக்கிறது. தொழில்நுட்ப குழு கணினி மற்றும் தொழில்நுட்ப அறிவை வளர்க்க உதவுகிறது. நிகழ்ச்சி குழு மூலம் மாணவர்கள் திட்டமிடுதல் மற்றும் ஒருங்கிணைப்பு போன்ற திறன்களை பெறுகின்றனர். புத்தக குழு எழுத்து திறனையும் செய்தி சேகரிக்கும் ஆர்வத்தையும் தூண்டுகிறது. தமிழ்த்தேனி குழு தமிழ் மொழி மீதான ஆர்வத்தையும் இலக்கிய அறிவையும் மேம்படுத்துகிறது. மற்றும் பல தன்னார்வ குழுக்கள் நமது மாணவர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ளன.
ஆசிரியர் திருமிகு ஸ்ரீமதி ஜெயராமன் தலைமையில் இயங்கி வரும் வலையொலி குழுவில் எங்கள் மாணவ செல்வங்கள் ஒவ்வொரு வாரமும் ஒன்று கூடி தங்கள் எண்ணங்களையும் படைப்புகளையும் செய்திகளையும் இனிய குரலில் வாசித்து வழங்குகிறார்கள். இது போன்ற தளம் மாணவர்களின் பேச்சாற்றலை வளர்ப்பதுடன் பிற மாணவர்களுக்கு புதிய கருத்துக்களை கொண்டு சேர்க்கும் ஒரு இனிமையான ஊடகமாக திகழ்கிறது. நமது பள்ளியில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள சுட்டிகளின் கதைக்களம் ஒவ்வொரு வாரமும் ஆசிரியர்கள் சொல்லும் அருமையான கதைகளை கேட்கும் இனிய வாய்ப்பை வழங்குகிறது. ஆசிரியர்களின் முயற்சியால் வாரந்தோறும் நிகழும் இந்த கதை நேரம் குழந்தைகளுக்கு கதைகளின் வழியே அறிவையும் ஆனந்தத்தையும் அளிக்கிறது. இது நமது பள்ளியின் மற்றுமொரு அழகான முயற்சி. நமது புத்தக குழு 10 ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின் கீழ் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. 10 ஆண்டுகளை வெற்றிகரமாக கடந்து நிற்கும் வள்ளலார் தமிழ் பள்ளியின் இந்த சிறப்பு மிகு தருணத்தில் 10வது ஆண்டு மலரான வானவில்லை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறோம். இது நமது இளம் தலைமுறையின் கனவுகள், சிந்தனைகள், கற்பனைகள் மற்றும் தமிழ் மொழி மீதான அவர்களின் ஆழ்ந்த பற்றின் பிரதிபலிப்பாகும். வள்ளலார் தமிழ் பள்ளி தமிழ் மொழியை கொண்டாட்டத்துடன் கற்கும் முறையை தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதில் தமிழ்மொழி போட்டிகள் பெரும் பங்கு வகிக்கின்றன. தமிழ்மொழி போட்டிகள் மாணவர்களின் மொழித்திறனை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் அவர்களின் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் தமிழ் மொழியின் மீது ஒரு ஆழ்ந்த பற்றையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்த உதவுகின்றன. கடந்த 5 ஆண்டுகளாக வள்ளலார் தமிழ் பள்ளி மாணவர்கள் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை ஃபெட்னா நடத்தும் தமிழ்த்தேனி போட்டிகளில் ஆர்வத்துடன் பங்கேற்று வருவது மிகவும் பெருமைக்குரியது. குறிப்பாக தேசிய அளவில் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக வெற்றி வாகை சூடி வருகிறார்கள் என்பது சாதாரணமான செயல் அன்று. இது மாணவர்களின் கடின உழைப்பு, ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் பெற்றோர்களின் தொடர்ச்சியான ஆதரவு ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த விளைவாகும். இத்தகைய சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கும் தமிழ்த்தேனி குழுவை திறம்பட ஒருங்கிணைத்து வரும் திருமிகு சங்கீதா ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். நமது பள்ளியின் பெருமைகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இந்த ஆண்டு தேசிய அளவிலான குரல் தேனி போட்டியிலும் நமது மாணவர்கள் பங்கேற்று இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். இறுதியாக நமது பள்ளியின் முதுகெலும்பாக திகழும் மதிப்பிற்குரிய முதல்வர் திரு சசிகுமார் அவர்களை பற்றி பேசும் இந்த தருணம் எனக்கு மிகவும் பெருமை அளிக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் அவர் ஒரு கல்வி நிறுவனத்தை மட்டுமல்ல, ஒரு தலைமுறையை உருவாக்கியுள்ளார். அவரது தொலைநோக்கு பார்வை, அயராத உழைப்பு மற்றும் மாணவர்கள் மீதான தீராத அன்பு ஆகியவைதான் இன்று வள்ளலார் தமிழ் பள்ளி அடைந்துள்ள இந்த உன்னத நிலைக்கு காரணம். அவர் செய்த தியாகங்கள் எண்ணிலடங்காதவை. தனது தனிப்பட்ட நேரத்தையும் பல்வேறு அலுவல்களுக்கிடையே தமிழ் பள்ளி வளரவும் சிறப்படையவும் அவர் மேற்கொண்ட முயற்சிகள் காலத்தால் அழியாதவை. அடுத்த தலைமுறையும் அவரது அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் போற்றி கொண்டாடும் என்பதில் ஐயமில்லை. இது வெறும் 10 ஆண்டுகளின் சாதனை மட்டுமல்ல, ஒரு வாழ்நாள் சாதனை. இந்த மகத்தான மனிதனுக்கு நாம் அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் கைத்தட்டி நமது மரியாதையும் நன்றியும் தெரிவிப்போமா.
நன்றி கிரி அவர்களே.